சார், நீங்க சொன்ன உடனே சொல்ல முடியுங்களா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல, நீங்க சொன்ன உடனே அவங்க ஆ. சார், இல்ல நீங்க யார் சொன்னா நம்புவீங்கன்னு சொல்லுங்க.
டவரில் ஏறிய அதிமுக புள்ளி முப்பது மீட்டர் உயரத்தில் கோரிக்கை. ஸ்பாட்டுக்கு வந்த கூடலூர் டிஎஸ்பி, மணிக்கணக்கில் நடந்த பேச்சுவார்த்தை.
இறங்குங்க, சொல்லி பார்த்துக்கலாம். நாளைக்கு நம்ம பேஸ் பண்ண வேண்டிய அதை பார்த்துங்க சொல்லிட்டோம். இதெல்லாம் நீ ஒரு நாள் ஒரு நாள் இதா இருந்தாலும் வரல முடிஞ்சிருமா? கீழே வாங்க.
பரபரக்கும் நீலகிரி. தமிழ்நாடு வனத்துறை வெளியிட்ட புதிய யானை வழித்தட அறிக்கை காரணமாக கூடலூர் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த பகுதிவாசிகள் அச்சத்தில் உள்ளனர். அதன் வெளிப்பாடாக புதிய யானை வழித்தட அறிக்கையை ரத்து செய்ய கோரி வீடுகளில் கருப்பு கொடி போராட்டம் நடத்தினர். தொடர்ந்து காலம் காலமாக வசித்து வரும் தங்களை இடமாற்றக்கூடாது என்று கோரிக்கை வைத்து போராட்டங்களை பல்வேறு அமைப்புகளுடன் சேர்ந்து அப்பகுதிவாசிகள் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் ஜூன் மூன்றாம் தேதி காலை பத்து மணியளவில் கூடலூர் ஊட்டி சாலையின் எம்எல்ஏ அலுவலகத்திற்கு எதிரே உள்ள செல்போன் டவரில் ஒருவர் பதாகையுடன் மேலே ஏறியுள்ளார். இதை பார்த்தவர்கள் அந்த நபரை கீழே இறங்க கூற மேலே ஏறிய நபர் கையில் பதாகையுடன் தனியொரு ஆளாக போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கிருந்தவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் செல்போன் டவரின் மீது ஏறி போராட்டம் நடத்திய நபரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதில் டவரின் மீது இருந்தது செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த அதிமுக வர்த்தக அணியின் மாவட்ட பொருளாளர் மணிவர்மா என்பது தெரிய வந்தது. தொடர்ந்து நாற்பது வயதான மணிவர்மாவிடம் பேசிய போலீசார் எதுவென்றாலும் கீழே வந்து பேசலாம் என்று கூறி கீழே அழைத்தனர். ஆனால் கையில் புதிய யானை வழித்தட திட்டத்தின் மூலம் கூடலூரில் வசிக்கும் தாயகம் திரும்பிய தமிழர்களை வெளியேற்ற சதி நடக்கிறது என்று எழுதிய பதாகையை பிடித்த மணிவர்மா இறங்க மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார். சுமார் நூறு மீட்டர் உயர செல்போன் கோபுரத்தில் முப்பது மீட்டர் உயரம் வரை ஏறிய அவர் அங்கிருந்தபடி தனது கோரிக்கைகள் குறித்து எடுத்துரைத்தார். இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கூடலூர் டிஎஸ்பி வசந்தகுமார், எஸ்ஐ கபில் தேவ், கூடலூர் வனச்சரகர் ராதாகிருஷ்ணன், ஓவேலி வனச்சரகர் சுரேஷ், தீயணைப்பு துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது மணிவர்மா செல்போன் டவரில் நின்றபடி பேசுகையில் வனத்துறையினரின் நடவடிக்கைகள், அறிவிப்புகள் இப்பகுதி மக்களை அச்சுறுத்தும் வகையில் உள்ளது. இப்பகுதிகளில் வசிக்கும் மக்களில் பெரும்பாலானவர்கள் வேறு போக்கிடம் இல்லாத நிலையில் உள்ளனர். மூன்று தலைமுறைக்கும் மேலாக வாழ்ந்து வரும் இவர்களுக்கு அரசின் அனைத்து அங்கீகாரங்களும் முழுமையாக கிடைத்துள்ள நிலையில் நிலத்திற்கான உரிமை கிடைக்காத நிலையில் உள்ளனர். தற்போது வனத்துறையின் அறிக்கையால் மக்களின் அச்சம் மேலும் அதிகரித்து வருகிறது. எனவே இப்பகுதி மக்களின் பிரச்சனைகளை அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லவே இந்த போராட்டத்தை நடத்துகிறேன். இதற்கு உறுதியான உத்தரவாதம் கிடைக்க வேண்டும் என்றார். இதையடுத்து அப்பகுதிக்கு வந்த கூடலூர் எம்எல்ஏ பொன் ஜெயசீலன் போராட்டம் நடத்திய மணிவர்மாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
புதிய யானை வழித்தட வரைவு திட்டத்தால் மக்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்ல பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. நீங்கள் எடுத்த போராட்டமும் தற்போது அரசின் கவனத்திற்கு சென்றுள்ளது. எனவே நீங்கள் தனியாக போராடுவதை கைவிட்டு கீழே இறங்கி வந்து எங்களுடன் இணைந்து போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இதையடுத்து சுமார் ஒன்றரை மணி நேரத்திற்கு பின் மணிவர்மா கீழே இறங்கி வந்தார். பின்னர் போலீசார் அவரை விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
எதுக்காகன்னு தெரியல. நீங்க இறங்குங்க, அதுக்கப்புறம் சொல்லி இப்போ டிஎஸ்பி எல்லாம் வந்துட்டு இருக்காங்க, இறங்குங்க சொல்லி பார்த்துக்கலாம். நாளைக்கு நம்ம பேஸ் பண்ண வேண்டிய அதை பார்த்துங்க சொல்லிட்டோம். கீழே இறங்குங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம் வாங்க. ஆ இல்லை சரி, நீ ஒரு நாள் ஒரு நாள் எதாக இருந்தாலும் வரல முடிஞ்சிருமா? நீ கீழே வாங்க, அதுக்கப்புறம் பேசி பார்க்கலாம்.
சார் நீங்க சொன்ன உடனே சொல்ல முடியுங்களா? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல நீங்க சொன்ன உடனே அவங்க ஆ. சார் இல்ல நீங்க யார் சொன்னா நம்புவீங்கன்னு சொல்லுங்க. யாரு?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.